வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். நான் எனக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை அதனுடைய Breakout லெவல்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு டெக்னிக்கலாக அதனுடைய அடுத்த மூவ்ஸ் எங்கே இருக்குங்கிறத நம்ம பார்த்து சொல்லிக்கிட்டு வரேன். அப்படி இந்த வாரம் நான் எனக்காக தேர்ந்தெடுத்த பங்குகளை உங்களோடு பகிர்வதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. அடுத்து இந்த வாரத்துக்கான புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சேனலில் சொன்ன சில பங்குகள் அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலை எட்டி பிடிச்சிருக்கு. அதை ஒரு அலர்ட்டாக உங்ககிட்ட சொல்லிவிட்டு அடுத்து நம்மளுடைய புதிய பங்குகளுக்கு போகலாம். அதில் முதல்ல லாட்டின் வியூ. இது வந்து நம்ம 452க்கு மேலே 482, 520 அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தோம். இந்த வாரம் கிட்டத்தட்ட 514 வரைக்கும் போயிருக்கு. க்ளோசிங் வந்து 498 முடிச்சிருந்தாலும் 514 வரைக்கும் போயிருக்கு. நம்ம அடுத்த லெவலாக கொடுத்துருக்கிறது 520 தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதை உடச்சி மேலே போச்சுன்னா 569, அதற்கு மேலே க்ளோசிங் வச்சுதுன்னா இந்த வாரம் நல்ல வால்யூமோடு தான் போயிருக்கு. பொசிஷன் வச்சுருக்கிறவங்க கவனத்தோடு இருங்க. கீழே 482 தான் நமக்கு சப்போர்ட். ஸோ அதற்கு மேலே கிட்டத்தட்ட 3 வாரங்கள், இந்த வாரம் மட்டும் இல்லை, அதற்கு முந்தின வாரமே 488 க்ளோசிங். போன வாரம் பார்த்திங்கன்னா நெருக்கத்தில் 482.95 க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் அதை தாண்டி 498 க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கவனத்தோடு பார்த்துக்குங்க. ஏன்னா நான் பார்க்கும்போது எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். சில நேரங்களில் நானே கவனிக்க முடியாத சூழ்நிலைகள் கூட இருந்துடலாம். அதிகமான ஸ்டாக்ஸையும் போட்டு இதையே காமிச்சிக்கிட்டு இருந்தால் ஏதோ நம்ம பெருமையாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஏதோ 2-3 நம்ம கண்ணில் படுறதை மட்டும் எடுத்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். அந்த வகையில் இன்னொரு ஷேரையும் பார்க்கலாம். LTF L&T finance limited 300க்கு மேலே தாண்டி ஒரு க்ளோசிங் ஸ்ட்ராங்காக 312 முடிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே 292ம் கொடுத்துருக்கோம். அதற்கு மேலே 363ம் 403களும் ஒரு பெரிய லெவலாக இதுக்கு ஒரு லாங் டேர்ம் ஸ்டைலில் இருக்குது. ஸோ கரெக்டாக 292க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா இந்த ரெண்டு வாய்ப்புகளும் நமக்கு மேலே ரெசிஸ்டன்ஸாக வர்றதுக்கு சான்சஸாக இருக்கும். நம்ம மேலே சொன்னதை மட்டும் வச்சு பார்க்காதீங்க. கீழே திரும்பிச்சுன்னா கூட மறுபடியும் 231 வரைக்கும் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் ஆகிடும். அதனால் எல்லா பக்கமும் கவனத்தோடு இருக்கணும். கீழே இப்போ நமக்கு 292ங்கிற சப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் அது இருந்துகிட்டு இருக்குது. அதை தாண்டி மேலே போகும்போது நமக்கு அடுத்தடுத்து அந்த லெவல்ஸ்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேப் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு நல்ல ரிசல்ட் நம்ம கையில் கிடைக்கிறதுக்கு இதை தொடர்ந்து சஸ்டெயின் ஆகி மேலே போகும்போது நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. இனி இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகள் என்னென்னன்றதை பார்த்துடலாமா? இந்த வாரத்துக்கான என்னுடைய ஸ்டாக்கில் முதலாவது வருண் பிரிவிலேஜஸ் லிமிடெட் VBL அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டாக்கு.
இது கிட்டத்தட்ட 430க்கும் 485க்கும் தடுமாறிக்கிட்டு இருந்து க்ளோசிங் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் அதை தாண்டி 485 தாண்டி க்ளோசிங் வரல கடந்த சில வாரங்களாக. ஒருவேளை வரக்கூடிய வாரம் அந்த 485 தாண்டி க்ளோசிங் வைக்கணும், வீக்லியில் க்ளோசிங் வச்சாங்க அப்படின்னா நமக்கு அடுத்தபடியாக நமக்கு வரக்கூடிய நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் பார்க்குறது 518 அப்படிங்கிற லெவல். ஸோ அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 545ங்கிறது அடுத்த லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 573ன்ற லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 612 அப்படிங்கிற 4 லெவல்கள் இதில் நான் கொடுத்துருக்கேன். காரணம் என்னென்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால கவனத்தோடு நீங்கள் பார்த்து க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்கேன். இந்த 485 கடந்து போகும்போது மறுபடியும் ஒரு அப் ட்ரெண்ட் வர்றதுக்கான சான்சஸ் இதில் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய தேர்வாக எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாமா? இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து வெல்ஸ்பன் லிவிங் லிமிடெட். 148.82 பைசாவில் க்ளோசிங். 152 ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்துகிட்டு இருக்குது. கீழே 105 ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு உட்பட்டு தான் இதனுடைய ஆட்டம் இருந்துகிட்டு இருக்குது. நான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலாக பார்க்குறது 181 அப்படிங்கிறது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 212 அப்படிங்கிற ரெண்டாவது லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 227 அப்படிங்கிற மூன்றாவது லெவல் இதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காரணங்கள் இதுதான். இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு 105க்கும் 152க்கும் நடுவில் எப்படி ஒரு டபிள்யூ பேட்டர்னில் இருந்துகிட்ருக்கு. ஸோ இதில் Breakout ஆச்சு அப்படின்னா நமக்கு 181, 212, 227 மிகப்பெரிய வாய்ப்புகளாக இருக்கும். 181 கிட்ட வரும்போது சரியாக தாண்டும் போது அந்த இரண்டு வாய்ப்புகள் வெகு வேகமாக வர்றதுக்கும் சான்சஸாக இருக்கும் டெக்னிக்கலாக அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்து ஒரு ஸ்டாக் பார்க்கலாம். ரிக்கோ ஆட்டோ 120 ரூபா 88 காசில் முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 54லேருந்து 116 வரைக்கும் வந்திருக்கு. நம்ம அந்த இடத்துல நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ண முடியல. இப்போ நமக்கு இந்த கடந்த 3 வாரங்களாக ஒரு சரியான ஏற்றத்தை கொடுத்து போயிருக்கு. இந்த 116ங்கிறது ஒரு முக்கியமான லெவலாக நான் பார்க்குறது. ஸோ அதையும் Breakout பண்ணி மேலே 120ல் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை வரக்கூடிய வாரம் இந்த வாரத்தினுடைய உச்சங்களை தாண்டி செல்லும்போது அடுத்த லெவலாக இது போகக்கூடிய லெவலாக நான் பார்க்குறது 135 அப்படிங்கிற லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 157 அப்படிங்கிற அடுத்த லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுக்கும்போது 184 அப்படிங்கிற ஒரு புதிய உச்சத்துக்கு இது செல்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். இந்த 135ம் 157ம் இது ஏற்கனவே சென்ற லெவல். 157 தான் மேக்ஸிமம் டாப். ஸோ அந்த லெவலுக்கு இது போகிறதுக்கான வாய்ப்புகள் இங்கேருந்து இது கிளம்பி இருக்கிறதுனால கிடைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ 135 தாண்டும் போது அந்த பழைய உச்சத்துக்கு செல்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதை தாண்டும் போது புதிய உச்சமாக நமக்கு இந்த 184ங்கிறத தொடர்றதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு வால்யூமோடு கடந்த வாரங்கள் ஏறி வந்திருக்கிறதுனால அநேகமாக ரிசல்ட்னுடைய இம்பேக்டாக கூட இருக்கலாம். தொடர்ந்து அதனுடைய ஏற்றம் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு லாபகரமான ஒரு ஸ்டாக்காக நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஒரு ஸ்டாக் பார்க்கலாம். நான்காவது நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து டாடா டெலி சர்வீஸ் மகாராஷ்டிரா லிமிடெட் TTMLன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டாக்கு. இது வந்து ஒரு பாட்டம் அவுட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு கீழே வந்து பேஸை தொட்டு அந்த இடத்துல வந்து நின்றுருக்கு. இதற்கு கீழே போயிட்டால் ரொம்ப மோசமாக போயிடும். ஆனால் இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டான இடமா சில மாதங்களுக்கு முன்னாடியும் தடுக்கப்பட்டிருக்கு, சில வருடங்களுக்கு முன்னாடியும் தடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு தான் மறுபடியும் வந்து இது தொட்டு நின்றுருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த வாரம் அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஆகி கிட்டத்தட்ட 54 வரைக்கும் போனாலும் கூட 52 நெருக்கத்தில் வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை சஸ்டெயின் ஆகி இந்த 50 ரூபாயை ஒரு சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு நம்ம பை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு high risk high return segment தான். இந்த 50 ரூபாய் கீழே போய் க்ளோசிங் கொடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். ஆனாலும் கூட இது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். மார்க்கெட்டில் நம்ம ரொம்ப கரெக்டாலாம் நம்ம பார்த்து எடுத்துட முடியாது. இப்படி வரும்போது நமக்கு அது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம இந்த 50 ரூபாய்க்கு கீழே நமக்கு ஒரு தடுப்பை வச்சுக்கிட்டு அது கீழே போச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடலாம், வேண்டாம் அப்படின்னு விட்டு வந்துடுறது நல்லது. நமக்கு ஒரு சொற்ப நஷ்டத்தோடு போயிடும். இன்னும் இறங்க இறங்க 40ல் வாங்குறது, 35ல் வாங்குறது, 25ல் வாங்குறது, 15ல் வாங்குறதுன்னு போயிடக்கூடாது. 50 ரூபாயா 50 ரூபாயிலேருந்து கீழே வருதா, 100 ஷேர் வச்சுருக்கோமா, ஒரு 2 ரூபா 3 ரூபா ஸ்டாப் லாஸ். நமக்கு எப்படி எவ்வளோ தூரம் நஷ்டத்தை தாங்க முடியுமோ அந்த அளவில் நம்ம ஸ்டாப் லாஸை போட்டு நம்ம நிறுத்திக்கலாம். பட் அதற்கான வாய்ப்புகள் தராமல் திரும்பிச்சு அப்படின்னா நமக்கு இதுவே ஒரு பேஸ் சப்போர்ட்டாக இருக்கும். கீழே கட் பண்ணி வரும்போது நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நஷ்டத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வேணும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்தளவில் இந்த இடத்துல நம்ம என்ட்ரி கொடுக்கும்போது நமக்கு முதலாவது லெவலாக 64 அப்படிங்கிறது லெவலுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 73, அதையும் தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்தா 81. இதெல்லாம் அடுத்தடுத்த லெவல்ஸுக்கெல்லாம் நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டி போச்சு அப்படின்னா 112ங்கிற இதனுடைய ஏற்கனவே சென்ற உச்சம். ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்கை நம்ம இங்கே வாங்குகிறோம் அப்படின்னா அந்த 112 வரைக்கும் நம்ம ஹோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சாதனை. ஏன்னா நமக்கு அந்த மனசு இருக்கணும், ரொம்ப பொறுமையாக அதை காத்திருந்து பிடிக்கிறதுங்கிறது நமக்கு வேணும். இந்த 50 ரூபாயில் நம்ம வாங்குகிற அந்த ஸ்டாக் அந்த அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் அங்கேருந்து போனது தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 50லேருந்து மேலே போய் 112 அடித்து மறுபடியும் 73 கிட்ட வந்து மறுபடியும் 112 அடித்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இந்த 50க்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பாட்டம் ஃபிஷிங் மாதிரி தான் நம்மளுடைய பிளானில் நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. நீங்கள் தான் வந்து ஆராய்ந்துக்கணும். ஸோ நான் வந்து ஒரு ஐடியாவை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கம்பல்சரியாக இது டெஃபினட்டாக இது மேலே போகும், பயம் இல்லாமல் வாங்குங்க அப்படிலாம் நான் சொல்லலை. எனக்கு தெரிஞ்ச வித்தையை நான் உங்கள்கிட்ட அதை எப்படி நான் எடுத்திருக்கேங்கிறத முறைக்கொண்டு எங்கே போனால் தடைப்படுது அப்படிங்கிறதையும் நான் முதற்கொண்டு உங்களுக்கு தெளிவாக எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நான் கொடுத்துட்ருக்கேன். உங்களை போல் நானும் ஒரு சிறு முதலீட்டாரங்கிற முறையில் ஒரு நல்ல லாபத்தை நாம் எல்லாருமே பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இதை கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய பங்குகள் தேர்வு. ஏன்னா எல்லாமே அட்மோஸ்ட் என்ன சொல்கிறது, பங்குச்சந்தை மேலே இருந்தாலும் பங்குகள் எல்லாமே கீழே இறங்கி தான் வந்துருச்சு. ஒரு சில குறிப்பிட்ட பங்குகளை நம்ம சொல்ல போனால் இந்த மாதிரி பங்குகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பங்குச்சந்தை உச்சத்தில் இருந்தால் கூட சில பர்டிகுலர் ஸ்டாக்ஸினுடைய வேல்யூஸ் வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது சிலது நமக்கு வாய்ப்புகள் தருமான்றதை தேர்ந்தெடுத்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி தேர்ந்தெடுத்ததில் குறிப்பாக ஒரு 500 ரூபாய்க்கு உட்பட்ட பங்குகளில் இந்த 4 பங்குகள் தான் என் கண்ணில் பட்டது. ஸோ அதை எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் பொறுமையாக ஆராய்ந்து உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அண்டு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வாரம் என்ன ஒரு பர்டிகுலர் சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய போர்ட்ஃபோலியோஸ் என்ன சார், அதை எங்களோட ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. அப்படி ஒன்றும் நம்ம ஒன்றும் பெரிய ஒரு என்ன சொல்கிறது இன்வெஸ்டார் அப்படின்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரியான ஆள் நான் கிடையாது. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் பொதுவாகவே அவங்க ஏற்கனவே லாங் டேர்ம் investment டை பற்றி கேட்கும்போதே நான் சொன்னேன், நான் ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர். எக்காரணம் கொண்டும் லாங் டேர்முக்கு நிறைய நான் ஹோல்ட் பண்ணுறதில்லை. அப்படி நான் லாங் டேர்மாக ஹோல்ட் பண்ணுறேன் அப்படின்னா என்னுடைய தேர்வுகளில் நான் 100% அடைந்த பங்குகளை நான் இன்னும் ஹோல்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ இங்கே 50 ரூபாய்க்கு நான் இருக்கு இல்லையா, 52 ரூபாயில் இந்த டாடா டெலி சர்வீஸ் மகாராஷ்டிராவை நான் வாங்கிட்டேன் அப்படின்னா, இது ஒரு வேளை 112 ரூபாய்க்கு போகும்போது அதில் ஒரு 50% ஆன ஸ்டாக்ஸை கொடுத்துட்டு இதில் அப்படியே ஹோல்ட் பண்ணிடுவேன். சரி, மறுபடியும் திரும்பி வந்தாலும் நமக்கு என்னுடைய லாபத்தில் தான் அது இயங்குது. ஒருவேளை இதை உடைத்து மேலே போயிடுச்சுன்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் விட்டுறது. ரெண்டாவது, அதை வந்து நான் ஒரு கிஃப்டாக பார்ப்பேன். அந்த கம்பெனி நமக்கு கொடுத்த ஒரு கிஃப்டாக பார்ப்பேன். ஏன்னா அதற்கப்புறம் அது எப்படி வேணாலும் மாறலாம். அதற்கான ஒரு உதாரணத்தையும் நான் அந்த உங்களுக்கு நான் சொல்லணும் அது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா முதல்ல எல்லாத்தையும் சொல்லும்போது முன்னாடி அதை சொல்லிகிட்டு இருந்தால் நான் கொஞ்சம் லேக்காக போயிடுமேங்கிறதுக்காக தான் பார்த்தேன். அதுக்கான ஒரு ஸ்டாக்கையும் நான் காட்டுறேன் பாருங்கள். டிவிஎஸ் மோட்டார்ஸ் இந்த பர்டிகுலர் பங்கு வந்து 3531 ரூபாயில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த பங்கை நான் வந்து 2009 வாங்கினேன். இன்னமும் என்னுடைய ஹோல்டிங்கில் இருந்துகிட்ருக்கு. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் 2009க்கு அப்படி இழுத்துக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா 2009 நான் வாங்கின விலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். எப்பா என்ன இது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் நான் காட்ட வேண்டிய கடமை இருக்கு இல்லையா, நீங்கள் கேட்டதுக்காக நான் காட்டுறேன். கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் தான் எங்கேயோ வாங்கினேன், 33 ரூபா. ஸோ இதுதான் என்னுடைய பர்ச்சேஸ் ப்ரைஸ், இதனுடைய பர்ச்சேஸ் ப்ரைஸ். இதை வாங்கிட்டு நான் சொன்ன ஸ்ட்ராட்டஜியில் இதில் என்னுடைய 50% ஆஃப் the ஷேர்ஸை, என்னுடைய அசல் பணத்தை நான் வெளியில் எடுத்துகிட்டு மிச்சத்தை அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனுடைய ரியாக்ஷன் வந்து என்ன ஆச்சுன்னா இப்போ அந்த லெவலுக்கு போயிருக்கு. ஸோ நான் வந்து அதை நான் கண்டுக்கிறதே கிடையாது. Because நான் ஏன் கண்டுக்கிறது கிடையாதுன்னா, நம்ம எடுத்து அந்த பங்கை வந்து இப்போ நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணி எடுத்துக்கிறோம். ஷார்ட் டேர்மாக இருந்தால் அது வேல்யூ வேறு, நம்ம ஒரு 10% 20% நம்ம வெளில வந்துடுவோம். ஸோ இந்த 100% வெளில வர்றதில்ல, அந்த ப்ராஃபிட்டை மட்டும் இதில் ரன் பண்ண விடுறதில்ல இப்படி ஒரு சாதகம் நமக்கு இருக்குது. அதே சமயத்தில் அது பாதகமாக முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது என்னுடைய ஒன் ஆஃப் the stock. நீங்கள் இதை பார்த்து எல்லாத்தையும் நம்ம கணக்கிட்டுறக்கூடாது.
ஆப்போசிட் சைடில் வேலை செய்ததையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஆப்போசிட் சைடில் வேலை செய்த ஸ்டாக் அப்படின்னு சொல்கிறேன்னே இந்த ஜேபி அசோசியேட்ஸ் கொரோனா டைமில் ஒரு நல்ல இறக்கத்தை கொடுத்து கிட்டத்தட்ட 2 ரூபாய்க்கு வந்துச்சு. ஸோ அந்த 2 ரூபாய்க்கு நான் வாங்கின ஸ்டாக்கு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் கண்டு 4 ஆச்சு, 5 ஆச்சு, அப்படியே ஏறிக்கிட்டே போச்சு. அதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட நான் பார்த்திங்கன்னா 10.35க்கு மேலே போகும்போது ஒரு நல்ல ஏற்றம் கொடுத்துச்சு. என்னுடைய இதில் கூட பென்னி ஸ்டாக்ஸை சொல்லும்போது சொன்னேன் ஏற்றம் கொடுக்கும் அப்படின்னா. அதே மாதிரி அடுத்து 16 டச் பண்ணிச்சு, 23ஐயும் டச் பண்ணிச்சு, 27.30 வரைக்கும் அடுத்தாப்பில் அது போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துச்சு. 27.30 தான் அதனுடைய உச்சம். ஸோ இது வந்து நம்ம வந்து பென்னியாக வாங்கி 27.30 வரைக்கும் நம்ம போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்து நமக்கு மேலே போச்சு. சரி, இந்த அளவுக்கு போச்சு இல்லையா, இதை விட அது தொடர்ந்து இன்னும் மேலே போகும்னு நான் நினச்சி நான் ஹோல்ட் பண்ணி இப்போ அதனுடைய நிலவரம் பார்த்திங்கன்னா 3 ரூபா 15 காசுக்கு வந்துருச்சு. ஸோ இப்படியும் நான் இழந்தது உண்டு. அதுக்காக நான் இப்போ இதில் என்னன்னா நான் இழந்துட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன், என்னுடைய ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. நாளைக்கே இதே கம்பெனி மறுபடியும் 27 கூட போகலாம், சொல்ல முடியாது. பட் இதனுடைய ஃபண்டமெண்டல் ரீசன்ஸ் இதனுடைய தடுமாற்றத்தை கொடுக்குது. ஸோ பர்டிகுலர் ஸ்டாக்கில் சில நேரங்களில் நமக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்காம இப்படி கீழேயும் வர்றதும் உண்டு. அதே சமயத்தில் சில பர்டிகுலர் நியூஸஸ் கேள்விப்பட்டேன்னா இதிலலாம் நான் நியூஸை கேள்விப்படலை, என்ன நடந்ததுன்னு தெரியாது. எல்லா ஸ்டாக்கையும் நம்ம வாட்ச் பண்ணிகிட்டும் இருக்க முடியாது இல்லையா. திடீர்னு வரும், சரி இப்போ ஒரு 18 ரூபா வருதா ரைட்டு திருப்பி மேலே போய்டும்னு பார்ப்போம். அப்புறம் 9 ரூபா வருதா சரி மறுபடியும் மேலே போய் இப்படி கீழே வந்து நம்மளை ஏமாற்றிடும். சில ஸ்டாக்ஸுக்கு நியூஸ் வரும்போது நம்ம எக்ஸிட் பண்ணிடுவோம். அதுதான் கவனமாக இருக்கணுன்றது. சில நேரங்களில் நமக்கு அந்த நியூஸஸ் வந்து அந்த நேரத்தில் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நான் சில ஸ்டாக்ஸுகள் 100%க்கு மேலே போய் ஓரளவு போகும்போது அந்த கம்பெனிக்கு ஏதாவது பேட் நியூஸ்ன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஃபுல் ஸ்டாக்ஸும் எக்ஸிட் பண்ணிவிட்டு அதை வேறு ஒரு நல்ல ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த பணத்தை பயன்படுத்திக்குவேன். ஸோ தான் என்னுடைய போர்ட்ஃபோலியோங்கிறது ஒன்றும் மிகப்பெரிய ரகசியமான விஷயம் இல்லை. இவ்வளோ தான் என்னுடைய போர்ட்ஃபோலியோஸ். நான் வச்சுருக்கிறதுல கொஞ்சம் பேங்க் stocks, கொஞ்சம் அந்த மாதிரி ஆட்டோ ஸ்டாக்ஸுன்னு எல்லாத்துலேயுமே பிரித்து வச்சுருக்கேன். பட் நான் செலக்ட் பண்ணி இந்த மாதிரி 100% போன stocks தான் என்கிட்ட 90% of the stocks long term ஹோல்டிங்ஸில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத அந்த பர்டிகுலர் சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து அந்த மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணி நீங்கள் ஹோல்ட் பண்ணோம், உங்களுக்கும் ஒரு 100% போயிடுச்சு அந்த பர்டிகுலர் stocks அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் அந்த மாதிரி முயற்சிகளில் செய்து பாருங்கள். எப்படியும் நம்ம அந்த பணத்தை எடுத்து இன்னொரு ஸ்டாக்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண தான் போகிறோம். அது வந்து நம்ம அதே ஸ்டாக்கில் ஹோல்ட் பண்ணும்போது டிவிஎஸ் மோட்டார்ஸ் மாதிரி நமக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையே கொடுக்கலாம். ஆனால் பட் ஜெயபிரகாஷ் மாதிரி ஏமாத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதான் நான் சொல்லுவேன், இதில் நிலையானது எதுவுமே கிடையாது. நம்ம தான் ஜாகிரதையாக பார்த்து நம்மளுடைய செயல்பாடுகளை செய்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய பதிவு. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.